ஹலோ, கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய கிருபை உங்களை நிரப்புவதாக என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கிறது வழக்கம். இன்றைக்கு நம்ம படிக்கிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2வது வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இந்த வார்த்தை எவ்வளவு உண்மை என்று நீங்க நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சொல்லுகிறேன், 100க்கு 100% கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இரண்டாம் வசனத்தில் பாருங்கள், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும். இந்த வார்த்தை ஆனாலும் என்றால் பெரிய இருள், பெரிய காரிருள், நான் எங்கே போவேன், என்ன செய்வேன், நான் என் வாழ்க்கை நடத்தி போவதற்கு வழியே தெரியல, அவ்வளோ இருட்டா இருக்குது, என்னால் நடந்து போக முடியல, என் பிள்ளைய நான் எந்த விதத்தில் நடத்திட்டு போவேன், என் கணவரை எந்த விதத்தில் நடத்திட்டு போவேன், என் மனைவி எந்த விதத்தில் நடத்திட்டு போவேன்னு இருட்டா இருக்குது, எனக்கு முன்னாடி இருக்கிறது பாதையே தெரியல, நான் எந்த வழியில போவேன்னு இதனால் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். தகப்பன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒரு நல்ல செய்தி, நற்செய்தியை சொல்லுகிறார். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மேல் உதிக்க போகிறது. இந்த காலை நேரத்தில், இன்னைக்கு காலையில எத்தனை பேர் சூரிய உதயத்தை பார்த்தீங்கன்னு தெரியல, ஆனா சற்று உங்க வெளில போய் பாருங்க, சூரிய வெளிச்சம் எப்படி உங்கள் வீட்டு வாசல்ல பிரகாசித்திருக்கிறதோ, உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் அதே போல பிரகாசத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு வழியை பார்க்க கர்த்தர் உங்களுடைய மனதில் ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை தோளை தட்டி சொல்றாரு, கவலையே படாதீங்க, சீக்கிரமாக. ஏன் இன்றைக்கு கேட்கும் போதே சிலருடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுகிறார். உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில, உங்கள் பிள்ளையின் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தின் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய மகிமையை காண செய்ய போகிறார். அதனால கவலைப்படாதீங்க, பயப்படாம இருங்க. பாதை தெரியலையே, எல்லாம் இருட்டா இருக்குதே நினைக்கிறீங்க. ஆனால் தகப்பன் சொல்லுகிறார், ஒரு பெரிய வெளிச்சம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளில் சிலர் வெளிச்சமாய் உங்கள் பக்கத்தில் வரப்போறாங்க. சில உறவினர்கள் கர்த்தர் அனுப்ப போகிறார், வெளிச்சமாய் அனுப்ப போகிறார். சில பண உதவிகளை கர்த்தர் வெளிச்சமாய் அனுப்ப போகிறார். சில நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் வெளிச்சத்தை தரப்போகிறார். அதனால சோர்ந்து போகாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்காக துணை நிற்கிறார். எல்லாம் ஜெபிப்போமா?
பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானித்தோம். அப்பா, பெரிய இருள், காரிருள் எங்கள் குடும்பத்தையும் எங்களையும் நிரப்ப ஆயத்தமாக காத்திருந்தாலும் தகப்பன் நீர் சுடராக, சுட்டரிக்கிற சூரியனாக, வெளிச்சத்தை கொடுக்கிற சூரியனாக, பாதை காட்டுகிற சூரியனாக, வெளிச்சமாக எங்களிடத்தில் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த காலை நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்து பாதையை காண்பிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சத்தையும் மகிமையையும் காண செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் பெரிய வெளிச்சத்தை காண செய்ய போகிறார். அதற்காக ஆமென்னு சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென்.